புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய பல குழந்தை காப்பகங்களும் குழந்தைகள் வதை கூடாரமாகவே மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக தனியார் குழந்தைகள் காப்பகங்களை குழந்தைகளுக்கு எதிராக நடந்த கொடுமைகளை பற்றியும், பள்ளி வகுப்பறையில் மாணவர்களுக்கிடையே புகுந்த அறிவால் கலாச்சாரத்தோட ரேகிங் கொடுமையை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
குழந்தைகள் வதை கூடாரமாக மாறிவிடும் காப்பகங்கள்.
பெற்றோர்கள் எல்லாம் இழந்து ஆதரவற்று நிற்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆதரவளிக்கும் விதமாக ஒசூரில் செயல்பட்டு வந்த தனியார் காப்பகத்தை நம்பி ஒப்படைக்கப்பட்ட ஒரு சிறுமியை அந்த காப்பகத்தின் தாளாளரை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறார். இந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கே அருகே உள்ள தனியார் பள்ளியில் நடந்த போலி என்சிசி முகாமில் கலந்து கொண்ட பதிமூன்று வயதுடைய எட்டாம் வகுப்பு மாணவியை போலி பயிற்சியாளர் சிவராமன் பாலியல் வன்கொடுமை செய்ததோடு பதிமூன்று மாணவிகளிடம் பாலியல் சீண்டலிலும் ஈடுபட்ட சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. இரண்டாவதாக கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே இருக்கும் அரசு பள்ளியில் படித்து வந்த எட்டாம் வகுப்பு மாணவியை அதே பள்ளியில் பணிபுரிந்து வந்த இரண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் ஒரு இடைநிலை ஆசிரியர் என மூவரும் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவமும் அரங்கேறியது. இதையடுத்தும் எத்தனையோ பள்ளிகளில் நடைபெற்று வரும் வெளிவராத பாலியல் சீண்டல் கொடுமைகளால் மாணவிகள் புழுங்கி கிடக்கும் நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த தனியார் காப்பகத்தில் நான்காம் வகுப்பு படிக்கும் ஒன்றுமே அறியாத அப்பாவி சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கும் கொடுமை மீண்டும் தமிழகத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஓசூர் தின்னூர் பகுதியில் பெசோ என்ற பெயரில் செயல்பட்டு வரும் தனியார் காப்பகத்தை திருநெல்வேலியை சேர்ந்த சாம் கணேஷ் என்பவர் நிர்வகித்து வந்தார். இந்த காப்பக வளாகத்திற்குள் இயங்கும் பள்ளியில் ப்ரீகேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலும் படிக்கக்கூடிய சுமார் முப்பத்தி மூன்று சிறுவர் சிறுமியர் தங்கி படித்து வந்தனர்.
இதற்கு காப்பக தாளாளர் சாம் கணேஷும் உறுதுணையாக அவரது மனைவியான ஜோஸ்பின் என்பவரும் அதே பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த வாரத்தில் காப்பகத்தில் தங்கி நான்காம் வகுப்பு படித்து வரும் ஒன்பது வயது சிறுமிக்கு உடல்நிலை சரியில்லை என்று அவரது தாய்க்கு காப்பக நிர்வாகியும் பள்ளி தாளாளருமான சாம் கணேஷ் தகவல் கொடுத்துள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சிறுமியின் தாய் உடனடியாக சிறுமியை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு சிறுமியை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகியிருக்கும் அதிர வைக்கும் தகவலை கூறினர். இதை கேட்டு பதைபதைத்து போன சிறுமியின் தாய் என்ன நடந்தது என்று சிறுமியிடம் விசாரித்த பொழுதுதான் காப்பக நிர்வாகியும் பள்ளி தாளாளருமான சாம் கணேஷ் நீண்ட நாட்களாக காப்பகத்தில் தனக்கு பாலியல் வன்கொடுமை செய்து வருவதாக கூறி கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார். இதனால் கோபத்தில் கொதித்து போன சிறுமியின் தாய் காப்பகத்திற்கு சென்று அதன் தாளாளரான சாம் கணேஷிடம் சிறுமிக்கு நடந்த கொடுமை குறித்து கேட்டுள்ளார். அப்போது சாம் கணேஷோ இது குறித்து வெளியில் யாரிடமும் கூற வேண்டாம் என்றும் சமாதான முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். மேலும் அதே பகுதியில் சர்ச் பாதராக இருக்கும் செல்வராஜ் மற்றும் அவரது நண்பரான நாதமுரளி ஆகிய இருவரையும் பேச்சுவார்த்தைக்காக அழைத்துள்ளார். பின்னர் அவர்கள் வந்து சிறுமியின் தாயாரிடம் கொடுக்கும் பணத்தை பெற்றுக்கொண்டு இது குறித்து வெளியில் சொல்லக்கூடாது என்று மிரட்டியிருக்கின்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் தாய் இது குறித்து ஓசூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்.
தமிழக அரசாங்கம் உடனடியாக இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று மத்திய அரசாங்கம் உடனடியாக இந்த மெஷினரிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அங்கீகாரத்தை, லைசன்ஸை வந்து ரத்து செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் கோவை போன்ற பகுதிகளில் குழந்தைகளை அடிப்பதும் தாக்குவதும் வாடிக்கையாக உள்ளது. சிறுவர்களை பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமை. சிறுவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பல சட்டங்கள் இயற்றப்பட்டு உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கூட அதில் அமெண்ட்மெண்ட் செய்து குழந்தைகள் பாதுகாப்பு சட்டத்தை உருவாக்கினார்கள். ஜுவனைல் ஆக்ட் ரெண்டாயிரம் ஆண்டு உருவாக்கினார்கள். இத்தனை சட்டங்கள் இருந்தும் கூட குழந்தைகளை பாதுகாக்க முடியவில்லை. குழந்தைகள், எந்த குழந்தைகள்? அனாதை குழந்தைகள், திக்கற்ற தாய் தந்தையர் இல்லாத குழந்தைகளை தான் அந்த அனாதை இல்லங்களில், காப்பகங்களில் சேர்க்கிறார்கள். அப்படி யாரும் இல்லாத அந்த குழந்தைகளை, யாரும் தட்டி கேட்க ஆள் இல்லாத அந்த குழந்தைகளின் மீது இந்த பாலியல் சீண்டல், பாலியல் வன்கொடுமை என்பது கண்டிக்கத்தக்க ஒன்று மட்டுமல்ல, மனிதநேயமிக்க யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இதே போன்று திருநெல்வேலியிலே, தூத்துக்குடியிலே கூட இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. நாம் என்ன மனித நாகரிகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா அல்லது காட்டுமிராண்டி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? காட்டுமிராண்டிகள் கூட இவ்வளவு கொடூரமான அந்த பாலியல் சீண்டல்களை, பாலியல் வன்கொடுமைகளை குழந்தைகள் மீது செய்திருக்க வாய்ப்பு கிடையாது.
தன்னுடைய ஒன்பது வயது மகள் அந்த காப்பகத்தோட தாளாளராலேயே பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கேட்டு துடிதுடித்து போன அந்த தாய் அவங்க கிட்ட போய் கேட்டப்போ பணத்தை கொடுத்து இந்த விவகாரம் வெளியில் தெரியாம பார்த்துக்கலாம் அப்படின்னு பணத்தை கொடுத்து சரி பண்ண பார்த்துருக்கிறாங்க. ஆனால் தன் மகளுக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிறதுக்காக போலீஸில் புகார் கொடுத்ததை அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதோட அதே மாதிரி கோவையில் இருக்கக்கூடிய தனியார் குழந்தைகள் காப்பகத்தின் ஒரு பொறுப்பாளரை அங்கே படிக்கக்கூடிய சிறுவர்களை பெல்ட்டாலேயே அடித்து கொடுமைப்படுத்திருக்காரு. இந்த அதிர்ச்சிகரமான சம்பவங்களை பற்றி இப்போ பார்க்கலாம்.
சிறுமியின் தாயாரிடம் கொடுக்கும் பணத்தை பெற்றுக்கொண்டு இது குறித்து வெளியில் சொல்லக்கூடாது என்று மிரட்டியிருக்கின்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமியின் தாய் இது குறித்து ஓசூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் காப்பக தாளாளர் சாம் கணேஷிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் கடந்த ஜனவரி மாதம் முதல் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து வந்த பகீர் உண்மை வெளிவந்தது. இதையடுத்து தாளாளர் ஷாம் கணேஷ் உடந்தையாக இருந்ததாக அவரது மனைவி ஜோஸ்பின், ஆசிரியை இந்திரா மற்றும் கட்ட பஞ்சாயத்து செய்த ஃபாதிரியார் செல்வராஜ் மற்றும் அவரது நண்பர் நாதமுரளி ஆகிய நான்கு பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் மேற்கொண்டு நடத்திய தீவிர விசாரணையில் மேலும் மூன்று மாணவிகள் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளானது தெரியவந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் காப்பகத்தில் சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான தகவல் அறிந்த தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தினர் தாமாக முன்வந்து ஓசூரில் உள்ள ஆதரவற்றோர் காப்பகத்தை பார்வையிட்டு விசாரணை நடத்தி வரும் நிலையில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்தின் அதிர்ச்சியிலிருந்து வெளிவருவதற்குள்ளாகவே கோவை மாவட்டம் கோவில்பாளையத்தில் கிரேசி ஹாப்பி ஹோம்ஸ் என்ற பெயரில் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த ஆதரவற்றோர் இல்லத்தில் எட்டு வயது சிறுவனை காப்பக நிர்வாகி பெல்டால் கொடுமையாக தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பார்ப்போர் நெஞ்சை பதற வைத்தது. அதே நேரத்தில் இந்த வீடியோ பொதுமக்கள் மத்தியில் கடும் கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்திய அதே நேரத்தில் உள்ளூர் காவல்துறை கவனத்திற்கும் சென்றது. இதையடுத்து உடனடியாக செல்வராஜ் மீது குழந்தைகள் மீதான வன்முறை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதைத் தொடர்ந்து கிரேசி ஹாப்பி ஹோம்ஸ் குழந்தைகள் காப்பகத்திற்குள் குழந்தைகள் நல பாதுகாப்பு அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் இல்லத்தில் அடிப்படை வசதிகள் இல்லாததோடு முறையான அரசு அங்கீகாரமின்றி இயங்கி வந்ததும் தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து இல்லத்தில் தங்கியிருந்த ஒன்பது சிறுவர்களையும் அவர்களின் பாதுகாப்பு கருதி வேறு இல்லங்களுக்கும் உறவினர்களிடையேயும் ஒப்படைக்கப்பட்டனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அரசு அனுமதியின்றி இயங்கும் காப்பகங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கடும் எச்சரிக்கை விடுத்ததோடு தமிழகத்தில் உள்ள காப்பகங்களை தொடர்ந்து கண்காணிக்கவும் உத்தரவிட்டிருக்கும் நிலையில் இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது.
எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், ஒரு வழக்கறிஞர் முறையிலே சட்டம் மிகவும் கடுமையாக்கப்பட வேண்டும். அரபு நாடுகளில் இருப்பதை போன்ற கடுமையான சட்டங்களை வந்து கையாளப்பட வேண்டும். இந்தியாவில் ஜனநாயகம் என்ற போர்வையிலே பல தவறுகளுக்கு பல ஜனநாயகம் தான் பல தவறுகளுக்கு காரணமாக இருக்கிறது. ஜனநாயகம் என்ற போர்வையிலே பல சமூக விரோதிகள் பலவிதமான தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அரபு நாடுகளில் இருப்பதை போல ஒரு குழந்தையை பாலியல் தீண்டல் செய்தால் அவனுடைய கைகளை உடனடியாக வெட்ட வேண்டும், அவருடைய ஆண் உறுப்பை உடனடியாக வெட்டி எரிக்க வெறிய வேண்டும். இது போன்ற செயல்களை, கடுமையான செயல்களை செய்தால்தான் இங்கு பயம் வரும். நிர்பயா மீது பாலியல் தாக்குதல் நடத்தப்பட்டது, என்ன நடந்துவிட்டது? இது போன்ற குழந்தைகள் மீது மட்டுமல்ல, பெண்கள் மீதான தாக்குதல் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது நாடு முழுவதும். ஆனால் கடுமையான சட்டங்கள் இல்லாத காரணத்தினாலே மனித உரிமைகள் என்ற போர்வையிலே இது போன்ற சமூக விரோதிகள் தப்பித்துக் கொள்கின்றார்கள். ஆகவே எதற்கு நாம் மனிதநேயம் பார்க்க வேண்டும், எதற்கு மனித உரிமைகளை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கொடூரமான இது போன்ற சம்பவங்களை செய்பவர்கள் மீது நாம் மனித நேயத்தையும் மனித உரிமைகளையும் நாம் பார்க்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
இன்னைக்கு நாட்டில் பல இடங்கள்லையும் முளைச்சிருக்கக்கூடிய இது போன்ற பல குழந்தைகள் காப்பகங்களும் ஆதரவற்ற குழந்தைங்களுடைய நலனில் அக்கறை இல்லாமல் குழந்தைங்களை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குறதும் சித்திரவதை பண்ணுறதும்னு குழந்தைங்களை தொண்டு நிறுவனத்திற்கு பணம் சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக மட்டும்தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த சம்பவங்கள் நமக்கு நல்லா உணர்த்துது. அதனால் அரசாங்கம் உடனடியாக இதில் தலையிட்டு இது மாதிரியான குழந்தைகள் காப்பகங்களை சோதனை பண்ணி குழந்தைங்களோட பாதுகாப்பை உறுதி பண்ணணும் அப்படிங்கிறதோட பாதுகாப்பற்ற காப்பகங்களின் உரிமையை உடனே ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கை.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.